Hi hello வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனந்த், அச்சரப்பாக்கம் இன்டர்லாக் பிரிக்ஸ். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு, அச்சரப்பாக்கம் பேரூராட்சி, தேன்வாக்கன்ற வில்லேஜ். இந்த சைட்டை பற்றி ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து நம்ம வந்து ஆல்ரெடி வீடு கட்டி கொடுத்துருக்கோம். அதே கஸ்டமர் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இன்டர்லாக்கில் நம்மளுக்கு வந்து காம்பவுண்ட் வால் பண்ணி தர சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த வீட்டை பற்றி லாஸ்ட்டாக வந்து பாயிண்டிங்கு, அது இல்லாமல் அவுட்ரு பட்டை கட்டுறது, அதெல்லாம் பற்றி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து சிமெண்ட் இன்டர்லாக்கும் ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து மட் இன்டர்லாக்கும் பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காம்பவுண்ட் வால் பண்ண சொல்லி கஸ்டமர் கொடுத்தனால காம்பவுண்ட் வால் பண்ணிகிட்ருக்கோம். 6 இன்ச் இன்டர்லாக்கில் தான் இப்போ பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் வந்து 42 அடி, மேற்கு 42 அடி, வடக்கு வந்து 75 அடி, தெற்கு 75 அடி. கிட்டத்தட்ட ஒரு 7.5 சென்ட் ஏரியா இது. இதில் பார்த்தீங்கன்னா கிழக்கு வடக்கு மட்டும் நம்ம இப்போதைக்கு பண்ண சொல்லி கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. ஒரு எல் ஷேப் மட்டும் பண்ண போகிறோம். அடுத்த எல் ஷேப் வந்து ஒரு 1 வீக்கில் 10 டேஸ் கழிச்சு பண்ண போகிறோம். இது வந்து 2 நாள் ஒர்க்கு. நம்ம ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம், நீங்கள் பாருங்கள். எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 அடி ஹைட்டு எனக்கு லே பண்ணால் போதுங்கன்னு சொல்லி கஸ்டமர் சொல்லிட்டாரு. 5.5 அடி ஹைட்டுக்கு நம்ம வந்து ஒரு 13 கல் லே பண்ண போகிறோம். அது வந்து அது இல்லாமல் நம்ம பிரித்து பீம் ஒரு அடி இருக்குது. 6 அடி ஹைட்டு காம்பவுண்ட் வால் வந்துடும் உங்களுக்கு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு 15 அடிக்கு ஒரு காலம் வந்து அது மாதிரி கணக்கு பண்ணி போட்டிருக்காரு. நம்ம வடக்கு பக்கம் ஒரு 5 காலமும் கிழக்கு பக்கம் ஒரு 4 காலமும் போட்டிருக்காரு. நம்ம இன்டர்லாக்ன்றதால ஒன்றும் பிரச்சனை இல்லை. 15 அடிக்கு காலம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஒரு சில துறை 18 அடி கூட வச்சுருக்காரு. நம்ம எப்படி இருந்தாலும் லே பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்பவும் போல் சிமெண்ட் பால் ஊற்றி தான் நம்ம லே பண்ணுறோம். அது மாதிரி வந்து நம்ம பாயிண்டிங் ஒர்க்கு இதில் பண்ண போகிறதில்ல, கஸ்டமர் சொல்லிட்டாரு. மேலே டாப் பீமும் ஓட்ட போகிறதில்ல. இவ்வளோ தான் நம்ம 13 கல் லே பண்ணி கொடுக்குற பாருங்க. அதோட கஸ்டமர் அப்படியே விடணும்னு சொல்லியிருக்காரு. நம்ம சிமெண்ட் பால் ஊற்றுனதுனால நம்ம வந்து மேலே வந்து டாப் பீம் போடணுன்னு அவசியம் இல்லை. ஹைட்டும் வந்து 5 அடி ஹைட்டுன்னும் போது நீங்கள் டாப் பீம் போடணுன்னு அவசியம் இல்லை. ஆப்ஷன் தான், வேணும்னா போட்டுக்கலாம், வேணாம்னா விட்டுடலாம். அது மாதிரி ஒரு சில கஸ்டமர் கேட்பாங்க, சார் எப்படி சார் நம்ம வந்து கல்லை அப்படியே அடுக்கிட்டு விட்டோம்னா மேலே வந்து கல்லை பிரித்து எடுத்துட மாட்டாங்களா, அது மாதிரி கேட்பீங்க. அது மாதிரிலாம் பண்ண முடியாதுங்க. ஏன்னா ரெண்டு சைட்லேயே வந்து நம்மளுக்கு காலம் இருக்குது. மேலேயும் சிமெண்ட் பால் ஊற்றி எடுக்கும்போது நீங்கள் கல்லெல்லாம் கையில் எடுக்கவே முடியாது, வாய்ப்பே இல்லை. நீங்கள் உடச்சி தான் எடுக்கணும். நீங்கள் அது மாதிரி உங்களுக்கு தோணுதுன்னா வேணும்னா டாப் பீம் போட்டுங்க, அவ்வளோதான். இந்த இப்போ பேக் சைடு கிழக்கு பக்கம் ஃபினிஷ் பண்ணியாச்சு. நீங்கள் பார்க்குறது நம்ம இன்டர்லாக்கில் காம்பவுண்ட் வால் பண்ணுறது இந்த கஸ்டமர் எப்படி பண்ணுறாங்கன்றத உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஒரு சில கஸ்டமர் இல்லை வேறு யாருன்னா பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா பில்த் பீம் போட்டு இது மாதிரி நம்ம கல்லுலே பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே டாப் பீம் ஓட்டுவாங்க. டாப் பீம் ஓட்டி மேலே லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பாயிண்டிங் ஒர்க் பண்ணுவாங்க. நம்ம வந்து சிமெண்ட்டை வச்சு பண்ணலாம், இல்லை அடிஸ் வச்சு பண்ணலாம், எப்படி வேணாலும் பாயிண்டிங் ஒர்க் பண்ணிக்கலாம். நீங்கள் காம்பவுண்ட் வால்னும் போது நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணலாம், நோ ப்ராப்ளம். ஆனால் வீடுன்னும் போது நீங்கள் கம்பல்சரி அடிஸ் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணணும். அடிஸ் வச்சு பாயிண்டிங் ஒர்க் பண்ணுவாங்க. அதுலேயே வந்து நம்ம வந்து ஸ்டெப்பு வச்சியும் பண்ணுவாங்க, ஒரு சில ஸ்டெப்பு இல்லாமல் மட்டமாகவும் பண்ணுவாங்க. அது ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அவ்வளோதாங்க. பாயிண்டிங் ஒர்க்கு ப்ளஸ் வந்து மேலே டாப் பீமு, இது எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா காலமு, மேலே டாப் பீமு, கீழே பில்த்து பீமு, இது எல்லாமே பூசி பட்டை கட்டணும். இதுதான், இதோட முடிஞ்சிடும் உங்களுக்கு காம்பவுண்ட் வால் ஒர்க்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது நம்ம வந்து கல் லே மட்டும்தான் பண்ணியிருக்கோம். பாயிண்டிங் பண்ணல, டாப் பீம் போடல, பட்டை கட்டி பூசலை. இப்போவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்ட் வாலு லுக்காக நல்லா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். நான் சொன்ன ஒர்க்கு இதுக்கப்புறமா நீங்கள் பாயிண்டிங் ஒர்க்கு எல்லாமே பண்ணி ஃபினிஷ் பண்ணிங்கன்னா இன்னும் காம்பவுண்ட் வால் பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்கும் உங்களுக்கு. அது மாதிரி வந்து நீங்கள் செலவுலேயும் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் நம்மளுக்கு வந்து ஒரு 40% காஸ்ட்டு கம்பல்சரி நம்மளுக்கு மிச்சமாகும். நீங்கள் ஒரு 200 ரூவா ஸ்கொயர் ஃபீட் ரேஞ்சில் காம்பவுண்ட் வால் ஒர்க்கை நீங்கள் முடிச்சிடலாம். ஒரு மற்ற காம்பவுண்ட் வாலுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 40% சேவிங்ஸ் ஆகும் இன்டர்லாக்கில் பண்ணும்போது. அது மாதிரி பில்டிங் அந்த காம்பவுண்ட் வாலோட ஒர்த்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், லுக்காகவும் இருக்கும். உங்களுக்கு வேலையும் வந்து குயிக்காக 2 நாளில் குயிக்காக அது பாருங்க. இப்போ பண்ணது 2 நாள் ஒர்க்கு, வேலையும் குயிக்காக ஆகிடும். நம்ம வீடியோஸு நிறைய நண்பர்கள் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுக்கு இப்போ இல்லைனாலும் எப்போ வேணாலும் இந்த நம்ம இன்டர்லாக் பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சிங்கன்னா எப்போ இருந்தாலும் யூஸ் ஆகும். நம்ம எல்லாருமே இடம்ன்றது நம்ம எல்லாருமே கண்டிப்பாக இடம், ஏதோ ஒரு இடம் நம்ம ஒரு வீடு கட்டுறதுக்காக வாங்கி வச்சுருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்பல்சரி வீடு கட்டுறமோ இல்லையோ நம்ம பவுண்ட்ரி வந்து கரெக்டாக செக் பண்ணி நம்ம வந்து காம்பவுண்ட் வால் போட்டு வச்சுக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா ஃப்யூச்சரில் எதுவும் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்றதுக்காக நம்ம இப்போ வந்து காம்பவுண்ட் வால் போகிறது பெஸ்ட்டு. அதனால் காம்பவுண்ட் வாலில் நீங்கள் வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் சிம்பிளாக ஒரு காம்பவுண்ட் வால் போடணுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இன்டர்லாக் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ரேட் வைஸும் சரி, அது இல்லாமல் நீங்கள் குவாலிட்டியும் வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு இன்டர்லாக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். பட் உங்களுக்கு தேவைப்படனாலும் நண்பருக்கு யாருன்னா ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ நிறைய வீடியோ உங்களுக்காக வெயிட்டிங். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள், நிறைய வீடியோஸ் வரும், பாருங்கள், பார்த்து யூஸ்ஃபுல்லாக தெரிஞ்சுங்க. Thank you நண்பர்களே. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய்.